நண்பர்களுக்கு இனிய பசுமை வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சாணப்பாசி கரைசல்னால பாதிக்கப்பட்ட விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்கன்னு நம்ம சொல்லிட்டு தாங்க நம்மளை தொடர்பு கொண்டு பேசுகிறாங்கன்னு சொன்னோம். இப்போ அவங்க தோட்டத்துக்கே நம்ம நேரடியாக கள ஆய்வு பண்ணி ஒரு வீடியோ பதிவு போடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்க தோட்டத்துக்கே வந்தோங்க. இதாக பாருங்க, பேரெல்லாம் நிறைய அவர் வந்து வச்சுருக்காருங்க. இப்போ அவரை தோட்ட உரிமையாளர் கேட்டு தெரிஞ்சுக்குவோங்க. அண்ணா வணக்கங்க. உங்கள் அப்படியே
வணக்கங்கண்ணா.
உங்கள் மூஞ்சி அப்படியே நேரடியாக காமிக்கிறீங்களா?
மூஞ்சி எடுத்து கட்டுறதுங்க. என்ன
சரி, உங்கள் ஃபேஸ் லைட்டாக காமிச்சாச்சுங்க. சரி, இப்போ நீங்கள் பதிவு போடுங்க.
பதிவு தான் சாணப்பாசி கரைசல்னு சொல்லி வாங்கி வந்து பயன்படுத்தினேங்க.
சரிங்க.
அது நாட்டு சக்கரை போட்டு இந்த மாதிரி செலவு கம்மி, ப்ராசஸிங்கில் ஈஸிங்கிறனால அதை அப்படியே பண்ணலான்ட்டு பண்ணேங்க.
சரிங்கண்ணா.
பண்ணேன். ஆனால் அது தொடர்ந்து கண்டினியூவாக எனக்கு பண்ணுறது அந்த ரிசல்ட்டுங்கிறத வந்து பண்ண பண்ண நல்லாயிருக்கும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அந்தளவுக்கு கொஞ்சம் பெருசான ரிசல்ட் தெரியல.
சரிங்க.
அந்த பாக்கில் தான் சரி ஒரு சரவணனை பார்த்தேன், இந்த மாதிரியெல்லாம் சொன்னேன். ஒரு இது வந்து சும்மா
நீங்கள் இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, வாங்கின யாருக்கிட்ட வாங்குனீங்க, எப்படி உங்களுக்கு அந்த தொடர்பு கிடச்சது, யார் மூலியமா இது பணம் கொடுத்து வாங்குனீங்க?
நம்ம யூடியூப் பார்த்தாங்க அவரை போய் பார்த்தோம்.
அவர் பேருங்க?
அவர் லோகு இயற்கை விவசாயின்னு சொல்லிட்டு யூடியூப் பார்த்துட்டு இருப்போம்.
சரிங்க.
அந்த வாக்கில் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்தோம். இந்த கோ அமிலம், இந்த கோ அமிலம்னு சொல்லிட்டு ஒரு இது பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரிங்க.
அது மூலியமாக அதை பார்த்துக்கிட்டு இது வந்தது.
சரிங்க.
சரி நம்ம இது
ஆனால் இப்போது இதில் இப்போ உங்களுடைய முழு ஃபேஸை காமிச்சு பேசுகிறீங்களா எப்படிங்க?
முழு பேச காட்டி எதுக்குங்க வீடியோவில் வேண்டாங்க.
வேண்டாங்களா?
ஆமாங்க.
ஏங்க எல்லாருமே பாதிக்கப்பட்ட விவசாயிகள் எல்லாருமே இப்படியே சொல்கிறீங்களே, அது இதுக்கு யார் தான் முற்றுப்புள்ளி வைக்கிறதுங்க? என்ன எல்லாத்தையும் ஒரு விவசாயி வந்து விவசாயி ஏமாத்துறாங்கிறத நீங்கள் கண் கூட எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டீங்க.
நம்ம வந்து அவங்க வர சொல்லி போய் வாங்கல, நம்ம பார்த்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் போய் வாங்கினோம். நம்மளும் இயற்கை விவசாயத்தில் முழுசாக பண்ணணும்னு நினச்சி வாங்கினோங்க.
சரிங்க.
அப்புறம் வந்துட்டு அது எந்த அளவுக்கு நமக்கு சக்ஸஸாக இருக்குது இல்லைன்னு அப்புறம் பயன்படுத்தி பார்க்கல தான் தெரியுதுங்க.
சரிங்க. இப்போ நீங்கள் பயன்படுத்தினதில் இப்போ இந்த பேரல் என்ன போட்டிருந்தீங்க?
ஒன்று மீன் அமிலம், ஒன்று புண்ணாக்கு கரைசல் போட்டிருந்தேங்க.
மீனமில் எதுன்னு அப்படியே கொஞ்சம் காமிங்க.
மீன் அமிலம் வந்து இதுவும்
இதுங்க இதில் எப்படி என்ன முறையில் போட்டீங்க இது?
இது மீன் நாட்டு சக்கரை அந்த சாணிப்பாசி கரைசல் தான் ஊற்றுனுங்க.
சரிங்க. இப்போ இதை ஊற்றுனதுனால உங்களுக்கு அந்த முழுமையான மீனமிலம் கிடச்சதுங்களா?
ஆனால் மீன் அமிலம் கிடச்சதா கிடைக்கலன்னு நமக்கு தெரியாது. மொத்தத்தில் மீனெல்லாம் கரைஞ்சி எல்லாம் லிக்விடாக மாறிடுச்சு.
இப்போ என்ன
நான் போய் காட்டு விட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
அண்ணா நீங்கள்
ஆனால் காற்று குட்டுறதுல வந்து எந்த அளவுக்கு பலன் இருக்குதுன்னு தெரியல.
தெரியலிங்க. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஒரு பச்சை தண்ணியில் மீனை போட்டீங்கனாலும் அது சிதஞ்சிரும்.
சரிங்க.
சரிங்களா? ஒரு பச்சை தண்ணியில் நீங்கள் வந்து ஒரு மீனை போட்டு நாட்டு சர்க்கரையை போட்டிங்கனாலும் அந்த மீனை வந்து அது சிதைச்சிருங்க.
ம் ம் ம்
ஏன்னா அதில் ஒரு நுண்ணுயிரி உருவாகும்.
சரி சரிங்க.
பச்சை தண்ணியிலையும் ஒரு பாக்டீரியா இருக்குங்க.
ம் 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 ம்
சரிங்களா? அது வந்து அந்த பச்சை தண்ணியில் இருக்கிற பாக்டீரியாவுக்கான உணவு தான் நீங்கள் வந்து இந்த நாட்டு சர்க்கரையை கொடுக்குறீங்க.
சரி சரிங்க.
அப்போ அது சிதைச்சிரும்.
ஆ
இது ஒன்றும் பெரிய கம்பசூத்திர வேலையெல்லாம் கிடையாதுங்க.
சரி சரிங்க.
இது வந்து இந்த சாணப்பாசியில் வந்து மீன் அமிலம் ரெடி பண்ணுறங்கிறது.
நம்மளும் ஆரம்பத்தில் நொதிச்சு பொங்கி நல்லா வந்தது. அப்போ ஒரு பாக்டீரியா டெவலப் ஆகிடுச்சாட்டு இருக்குது.
இப்போ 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 இது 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 மீன் அமிலங்கிறீங்க.
ம்
நம்ம முழுமையான மீன் அமிலம் 120 நாள் 100 நாள் வச்சுருந்து எடுத்தோம்னா அது தேன் மாதிரி இருக்கும்.
ம்
இது என்ன இந்த கெட்ட வாடை அடிக்குதுங்களே, இது இது நீங்களே சொல்லிடுங்க.
நான் வந்து இந்த சாணப்பாசி கரைசல் சர்க்கரை மீனை போட்டேங்க.
சரிங்க.
ஒரு வாரத்தை கரைஞ்சி லிக்யூடாக மாறிடுச்சு.
சரிங்க.
வெயிலில் வச்சா நல்லா நொதிச்சு அந்த இதாகுனாங்க. அப்படியே அப்படியே காட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
சரிங்க.
ஆனால் நமக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்குது அப்படின்ட்டு ஒன்றும் எனக்கு கண்டுபிடிக்க முடியல. நான் ஃபஸ்ட்டு வந்து சுந்தர்ராமன் அவரோட வீடியோவை பார்த்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. ஆனால் அது வந்து எனக்கு கொஞ்சம் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குது. இதுக்கு மாறினேன்.
சரிங்க.
இது எனக்கு வந்து ரொம்ப பெரிய பெனிஃபிட்டாக தெரியல. அந்த வாக்கில் தான் இவர் சரவணனை பார்த்த வாக்கில் இந்த மாதிரி எல்லாம் சொன்னேன். இவர் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க.
சரிங்க. ஏன்னா நம்ம வந்து எந்த சூழ்நிலையும் ஒரு விவசாயி ஏமாற்றக்கூடாதுங்கிறதா நம்மளுடைய கொள்கையேங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த பேரலுக்காக எவ்வளோ செலவு பண்ணி வச்சுருப்பீங்க? எத்தனை பேரில்? ஒன்று அந்த வெள்ளை பேரில் யார்கிட்ட வாங்குனீங்க?
அது நம்ம சொந்தம் முதல்ல இருந்ததுங்க.
சரிங்க. இந்த ப்ளூ பேரில்
இது பேரை நான் வாங்கினதுங்க.
1 2 3 4 5 6 பேரில் வாங்கி வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
இங்கே நமக்கு மொத்தம் 2 கிணறு, ஒரு ஆத்தண்ணி ஸ்கீம் தொட்டி இருக்குது.
சரிங்க.
மூணுலேயும் அதே மாதிரி வச்சுருக்குறேங்க.
சரிங்க. அதனால இது மாதிரி தயவு செஞ்சு இனிமேல் யாருக்கிட்டையும் ஏமாறாதீங்க.
ம்.
சரிங்களா? மீன் அமிலம்னா முழுமையான மீனை போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு எடுத்தால் மட்டும்தான் அது முழுமையான பலன் கிடைக்குங்க.
இந்த
சும்மா இது மாதிரி வந்து ஒன்றும் தெரியாதவன்லாம் சொல்கிறான், திருடன்லாம் திருட்டு கும்பல்லாம் சொல்கிறாங்க, திருடன் ஒன்றுமே தெரியாத திருடன்லாம் சொல்கிறான்ட்டு நீங்கள் இது மாதிரி எந்த விவசாயிகளும் இனிமேல் போய் ஏமாந்துடாதீங்க.
ம்
சரிங்களா? அதனால நம்மளுடைய நோக்கமே ஒரு விழிப்புணர்வு பதிவு. பாதிக்கப்பட்ட விவசாயிகள் எல்லாருமே இன்னும் அந்த மூஞ்சி காமிச்சு இல்லை நான் அது ஓப்பன் டேக்காக நான் கொடுக்குறேன் பதிவு போடுறோம்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதுதான் எனக்கு ஒரு வருத்தமாக இருக்குதுங்க. ஏன்னா இது மாதிரி திருடனுக்கெல்லாம் இது மாதிரி ஓப்பன் டேக் கொடுத்தா மட்டும்தான் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வந்து ஓப்பனாக பேசினா மட்டும்தான் திருந்துவானுங்க. இல்லைன்னா திருந்த மாட்டாங்க. இன்னும் எந்த வகையில் விவசாயியை ஏமாற்றலாம் அப்படிங்கிறதுல. ஏன்னா அவன் பொருளை அவன் வணிகம் பண்ணுறதுக்கே தான் இருப்பானுங்க.
ம்.
சரிங்களா? விவசாயி ஏமாத்துறதுக்கே தான் கொள்கையோட கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கானுங்க.
இது இந்த திரவம் வந்து நம்மளே ப்ராசஸிங் பண்ணிக்கலான்னு தான் சொல்லி வாங்கினேன். ஆனால் கொஞ்ச நாள் ஆனோடனே அது மறுக்கா சரியான இது இல்லாதனால மறுக்கா போய் போய் வாங்குற மாதிரி இருந்ததுங்க.
ம்.
அந்த ஒரு காரணம் இருந்தது. அப்போ நம்ம ஜீவாமிர்தம் பஞ்சகாவியம்லாம் கொஞ்சம் தயாரிச்ச செடி வந்து நம்மகிட்ட நாட்டு மாடு இல்லைங்க.
சரிங்க.
சரி இந்த மாதிரி இந்த ரூட்டில் போகலான்ட்டு ஒரு ஐடியாவில் தான் பண்ணேங்க.
சரிங்க. சரிங்க. சரி, இனிமேல் தயவு செஞ்சு இது மாதிரி வந்து ஏமாந்துடாதீங்க.
சரிங்க.
ஏன்னா நீங்கள் மற்ற விவசாயிகள் எல்லாருமே நல்லா இருக்கணும்.
ம்
நம்ம எந்த விவசாயி ஏமாத்துறவனுங்கிற எண்ணம் நமக்கு கிடையாதுங்க.
ம்.
இது மாதிரி ஒரு சில திருட்டு கும்பல் தான் இது மாதிரி வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கானுங்க. ஏன்னா விவசாயி எப்படி ஏமாற்றலாம் அப்படிங்கிறதுல தான் கங்கணம் கட்டிக்கிட்டு முழு நேர வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க.
இல்லை.
சரிங்களா? நம்ம அப்படி கிடையாதுங்க. என்னுடைய சொந்த வேலை, என்னுடைய தயாரிப்பு, என்ன எனக்காக கண்டுபிடிச்சது வந்து கேட்குறவங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்குறேங்க.
ம்
இது மாதிரியெல்லாம் மோந்தெல்லாம் உடனே நம்ம கொடுக்க மாட்டோம்.
ம்.
சரிங்களா? நம்ம 100% நம்ம வந்து இயற்கை விவசாயம் செய்யணும், எல்லாத்துக்கும் நல்லது செய்யணுங்கிற நோக்கத்தில் தான் இருக்கோம்.
சரி. ம்.
இது மாதிரி ஒன்றுமே தெரியாதவன்லாம் தான் வணிகம் பண்ணிக்கிட்டு அது பாரதிதாசன் யூனிவர்சிட்டி மேடமோட பிடிஎஃப் ஃபைலை எடுத்து திருடி விற்றவனுங்க. சரிங்களா? இது வந்து மிகப்பெரிய குற்றங்க. அது வந்து மிகப்பெரிய குற்றம். கூடிய விரைவில் அந்த அம்மாவோட பதிவு நம்ம போட போகிறோங்க. அந்த அம்மா ஓப்பன் டாக்கே எல்லாமே சொல்லியிருந்தாங்க.
சரிங்க.
அவங்க வர சொல்லியிருக்காங்க. நம்ம போய் அவங்களையும் நேரடியாக சந்தித்து ஒரு வீடியோ எடுத்து நம்ம போட போகிறோங்க. அதனால் எல்லா விவசாயிகளும் பயனடைங்க. இது மாதிரி போய் எங்கேயும் யாருக்கிட்டையும் போய் ஏமாந்துடாதீங்க. நன்றிங்க.